கலைஞர் அவர்களோட ஒரு பையன், அவர் பேர் மூக்கமுத்து. எம்ஜிஆருக்கு போட்டி அவரை கொண்டு வரணும். எம்ஜிஆர் வந்து சினிமானால தான் மக்கள் மத்தியில் நல்ல பேரோடு இருக்கார், அதனால் அவருக்கு போட்டியாக கொண்டு வரணும்னு நினச்சாரு சரி. ஆனால் அவரை மாதிரியே டம்மியாக கொண்டு வந்தார். அப்புறம் அப்படியே அச்சசலாக எம்ஜிஆர் மாதிரியே நடித்தார். ஆனால் அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது கடைசியில் ரெண்டாவது வேறு யார், ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு படம் நடித்தார்னு நினைக்கிறேன். அந்த படத்து பேர் கூட எனக்கு சரியாக தெரில. கடைசியில் அந்த ஆசை கடைசியில் எங்கள் பேரங்கிட்ட வந்து நிறைவேறியிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரளவுக்கு நிறையா படங்கள் நடிச்சிட்டாரு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர் சிம்பிளாகவே நிறையா படங்கள் பண்ணார். பெரிய ஹீரோயிசம் பண்ணியிருந்தால் என்றைக்கோ புட்டுக்கும். அவர் ரொம்ப சொதப்புற மாதிரி அப்படி டம்மி பீஸ் மாதிரியே நடித்து நடித்து மக்கள் மத்தியில் இருந்துட்டார். அதுக்கு ஒரு ரெண்டு பேர் முக்கியமான காரணம். ஒன்று நயன்தாரா, இன்னொன்று சந்தானம். சந்தானத்தெல்லாம் மறக்கவே முடியாது. இவரோட உதயநிதி அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகிறதுக்கு மெயின் காரணமே சந்தானம் தான். ஆனால் அந்த ஓகே ஓகே படத்தில் பாருங்களேன் சீனுகளை, அதில் எவ்வளோ தான் சந்தானம் உதயநிதி அவர்களுக்கு நல்லது செஞ்சாலும் உதயநிதி அவர்கள் வந்து சந்தானத்துக்கு கெடுதலே பண்ணிகிட்டே இருப்பார். அது ஒரு பெரிய விஷயமாகவே காட்டிக்க மாட்டார் அந்த மாதிரி நடந்துக்கிறது. அதுதான் நம்ம சிரிப்போம். இப்போ சந்தானத்தோட நிலமை அப்படி தான் இருக்குது. ஒன் இண்டியா அப்படின்னு ஒரு பத்திரிக்கை மாதிரி சும்மா நியூஸ் மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ யூடியூப் சேனலு அது பக்கா dmk channel நல்லா தெரியுது. ஏன்னா நான் தொடர்ச்சியாக அதை கவனிச்சிட்டே இருக்கேன், அவங்க என்ன நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன். பக்கா dmk channel. இப்போ நிறைய பினாமி சேனல்ஸ் வந்து யூடியூப்பில் வந்துட்டுருக்கு. ஒன்று அடுத்தவனோட சேனலை விலை கொடுத்து வாங்கிடுறீங்க, விலை கொடுத்து வாங்கிட்டு பேரை மாற்றி வச்சிடுறாங்க. உங்களுக்கு யூடியூப்பில் எத்தனை பேர் வேணால் மாற்றலாம். நானே நிறையா பேர் மாற்றிருக்கேன். ஆஸ்ட்ரோ கனகான்னு வச்சேன், அப்புறம் திண்ணைன்னு வச்சுருந்தேன், அப்படியே பேரை மாற்றிட்டே இருந்தேன். அதனால் என்ன வேணால் யார் வீட்டு சேனல்லையும் நம்ம விலைக்கு வாங்கிட்டு டக்குன்னு அதில் பேரை மாற்றிடலாம். ஏற்கனவே அதில் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் இருப்பாங்க, கேன பையங்க மாதிரி அதை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடி தான் நியூஸ் சேனல் வரும். அதனால எனக்கும் ஒன் இண்டியா ரொம்ப நாள் நான் கவனிச்சிட்டு இருந்தேன். ஏதோ பொதுத்தன்மையோடு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னமோ வேறு ஒரு சேனலை இவங்க விலைக்கு வாங்கிட்டாங்களோன்னு கூட தோன்றுறது. தெரியல, கடவுளுக்கு தான் வெளிச்சம். அந்த தில்லுமுள்ளு வேலையெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போய் நுழைஞ்சு நமக்கு அம்மஞ்சல்லிக்கு பிரோஜனம் இல்லை. நிறைய தில்லுமுள்ளு நடக்குது. ஒரு சேனலை விலைக்கு வாங்குறது, ஒரு இன்ஸ்டாகிராம் விலைக்கு வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு. அதனால் தெரியல. முன்னாடி ஒன் இண்டியாவை நான் பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வேறு மாதிரி இருக்குது. அப்போ ஒரு வேளை அது அந்த சேனல் வேறு யாரோட தான் இருந்து இவங்க வாங்கிட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ வர்றது ஃபுல்லாகவே திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது. மற்ற கட்சிக்கு முக்கியமாக சீமான் அவர்கள், பிஜேபி இவங்களுக்கெல்லாம் எதிரடியாக இருக்குது. இப்போ சந்தானம் அவர்களை பிஜேபின்னு முத்திரை குத்தி அவருக்கு எதிரடியாக போடுறாங்க. இது சிரிப்பு தான் வருது. அது எப்படி உங்களோட வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருந்த ஒரு நகைச்சுவை நடிகரை ஒரு நிமிஷத்தில் தூக்கி போட்டு மிதிக்கிறீங்க அப்படின்ட்டு.
ஜக்கி வாசுதேவை பற்றி நான் தனியாக பேசணுமா, இதிலே பேசிடலாமான்னு தோணுது. அவர் வெளிப்படையாக ஒத்துக்கிட்டு, அவர் நிறைய அவர் பேசுகிறத நான் கவனிச்சிருக்கேன். கேள்வி பதில் அது இதுன்னு கோவப்பட்டெல்லாம் அவர் பேசுகிறதையும் நான் பார்த்துருக்கேன், நிறைய கவனிச்சிருக்கேன். அவர் ஒரு புத்திசாலியான லெக்சரர், சரிங்களா, புத்திசாலியான பேச்சாளர். அவர் ஒத்துக்கிறாரு, நான் கார்ப்பரேட் நிறுவனம் தான் என்னது அப்படின்னு ஒத்துக்கிறாரு, சுற்றுலாத்தலம் தான் என்னது அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. எல்லாத்தையுமே அவர் ஒத்துக்கிறாரு. அவர் ஒன்றும் இல்லை நான் வந்து தெய்வத்துக்கு அர்ப்பணிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு அவர் சொல்லலை, சரிங்களா. இதில் என்ன தப்பு இருக்குன்னு அவர் கேட்குறாரு, சரிங்களா. அவருக்கு ஓரளவுக்கு பணம் நிறையா வரும். அதில் அவர் ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட்டை கவனிச்சிட்டோம்னாலே நம்ம உடைய தொழிலை நம்ம நல்லபடியாக முடிச்சுக்கலாம். நிறையா நான் பின்னாடி கேள்விப்படுறேன், ஒரு ஸ்கூல்னால் கூட அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி. அதனால தான் அவங்க டொனேஷன், அதை வந்து நம்மக்கிட்ட டொனேஷன்ற பேரில் அதிகபட்சமாக வாங்குறது, எல்லார்ட்டையும் ஒரு அமௌண்ட் வாங்கிடுறாங்க. யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்கன்னு கவனிக்கிறாங்களா? எனக்கு என்னமோ சித்த வைத்தியம் ஆயுர்வேதான்னு சொல்லி சுற்றிக்கிட்டு திரியிறாங்கல்ல, 100 ரூபா பொருளை 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களும் கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய கண்ணு மண்ணு தெரியாமல் சம்பாதிக்கிறாங்க, ஆயுர்வேதாவில் கண்ணு மண்ணு தெரியாமல் சம்பாதிக்கிறாங்க. அது எப்படி அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? அரசியல்வாதிகள், அரசாங்கம்னு சொல்கிறத விட அரசியல்வாதிகள் அதை எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க? அவங்க கண்கொத்தி பாம்பு மாதிரி தான், எங்கிட்டிருந்து என்னென்ன வருமானம் வருதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் லம்பா ஒரு தொகையை வாங்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இல்லீகலாக, அதாவது மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிற எல்லார்கிட்ட இருந்து அவங்க ஒரு தொகையை வாங்கிட்டு அவங்க பேசாமல் இருந்துக்கிறாங்கன்னு தோணுது. அது மாதிரி ஜக்கி வாசுதேவ் அவர்கள் நிறைய பணம் யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவர் கொடுத்துருப்பார். கண்டிப்பாக அவர் ஒரு பெருந்தொகையாக அப்போ எப்போ கொடுக்குறாரு, சில நேரம் வெளிப்படையாகவே நமக்கு தெரியுது அரசாங்கத்துக்கு கொடுக்கும்போது. அது அவர் சொல்லிட்டார் வெளிப்படையாக. அவரோட பேச்சு பிடிச்சவங்க போகிறாங்க. அந்த இடம் ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். ஈசா யோகா மையம் வந்து சுற்றுலாத்தலம் மாதிரி தான். அது ஒன்றும் யாருக்கும் ஞானத்தை கொடுக்குற மாதிரியான இடம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து அதில் எந்த நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுக்க தான் செய்வாங்க. சும்மா வந்து எங்கேயோ சென்னையில் கிடக்கிறவங்க வந்து கோயம்புத்தூருக்கு வரணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு, அவங்க எங்கே கலந்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்க போகுது. அவங்க அந்த அவர்கிட்ட வந்து பேசுகிற பேட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், எதுனாலும் இப்போ ஒன்றும் இல்லை, நியூஸ் சேனலில் உட்காந்து காவா காவான்னு கத்திட்டு இருக்காங்களே, சும்மா வந்து கத்திட்டு இருக்காங்களே பொழப்பத்து போய். இங்கே எல்லாமே காசு. ஒரு யூடியூப் சேனலில் பேசினாலும் சரி, ஒரு நியூஸ் சேனலில் பேசினாலும் சரி, எங்கே பேசினாலுமே காசு. அப்போ காசுக்காண்டி கூவிட்டு போகிறவங்க தான் எல்லாருமே. அப்போ நிறைய பேர் பேசியிருக்காங்க. உங்களுக்கு ஜக்கி வாசுதேவோட பேட்டி, நீங்கள் நடிகர்களோட பேட்டின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பார்த்திபன் கூட பேசின மாதிரி நான் பார்த்துருக்கேன். நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வெறும் ஃபோட்டோ கிளிப்பிங்காக போடுறேன். யாரெல்லாம் ஜக்கி வாசுதேவ் அவர்கள்ட்ட பேட்டி எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ கிளிப்பிங்காகவே போட்டு விட்றேன். அதனால சம்மந்தம் இல்லாமல் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நன்றி உணர்வு வேணும். நம்ம சினிமாவில் மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கு சந்தானம் என்ற ஒரு நகைச்சுவை நடிகர் உதவி இருந்தார். அந்த நன்றி இருக்கணும் நம்மக்கிட்ட. இப்போ நம்மளோட அரசியல் தேவைக்காண்டி யாரை வேணால் பலிகடாவாக ஆக்கக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி நீங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டில் யாருமே சாமி கும்பிடாமல் இருக்கிறதில்ல, சரிங்களா? தேவையில்லாமல் இப்போ பெரியாரை தூக்கி நம்ம முன்னாடி காட்டுறத பூச்சாண்டி காட்டுற மாதிரியே இருக்குது. பெரியாருக்கு வாரிசு மட்டும் இருந்துச்சுன்னா நடக்கிறதே வேறங்க. அதை தான் நான் சொல்லுவேன். பெரியாருக்கு வாரிசு இல்லாதனால மட்டும்தான், அண்ணாவுக்கு வாரிசு இல்லை, பெரியாருக்கு வாரிசு இல்லை, அதனால மட்டும்தான் எல்லாரும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் பேரை சொல்லிட்டு நோக்கம் போல் வாழ்கிறாங்க. அவர் ஊழல் பண்ண சொல்கிறாரா? பொருளை தனக்காக சேமிச்சுக்கிற சொல்கிறாரா? மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு அவர் வாழ்கிறவர். குன்றக்குடி அடிகளாரோட கூட அவர் நல்ல நட்புணர்வோடு இருந்தார். குன்றக்குடி அடிகளார் யார்? அவர் ஒரு ஆன்மீகவாதி தானே. அவரோட நல்லது ஒரு நட்புணர்வோடு இருந்தார். அப்படி இருக்கிற ஈவேரா பெரியார் அவர்கள் வந்து ஊழல் பண்ணுறதை ஒத்துக்குருவாரா? எவ்வளோ பணம் கொள்ளையடிச்சிருக்காங்க இவ்வளோ வருஷத்தில். இதெல்லாம் வந்து பெரியார் விரும்புகிறதா? அவர் இறந்து போய் 50 வருஷம் ஆச்சு, சரிங்களா? இந்த 50 வருஷத்தில் மக்கள் பணம் எந்த அளவுக்கு சுரண்டப்பட்டு இருக்குது? சும்மா ஆனா ஊனா பெரியார் பெரியார் பெரியாரோட கொள்கையில் யாருமே கடைப்பிடிக்கல. பாவங்க சந்தானம். வேறு என்ன சொல்கிறது நான்? ஜக்கி வாசுதேவ் வச்சுட்டு, அதாவது அவரோட அந்த ஈஷா யோகா மையத்தில் டான்ஸ் ஆடினாலும் சரி, அந்த மகா சிவராத்திரி கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை அவரை பேட்டி எடுத்தாலும் சரி, எல்லாருக்கும் அமௌண்ட்டு அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்க வந்து கலந்துக்கிறாங்க, அதுக்குரிய அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்குது, அவ்வளோதான். அது எல்லாருக்கும் உள்ளது சிறப்பு விருந்தினர் மாதிரி தான். சரி, ஒன் இந்தியா அது வந்து பக்கா dmk சேனலுங்க. நீங்கள் இப்போ நான் பார்க்குறேன், அந்த ஒன் இந்தியா போட்டதுக்கு 3000 பேர் என்னமோ லைக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய 300 கமெண்ட்டு. ஏன்னா பிடிஆர் பழனிவேல்ராஜன் இருக்கார். அவர் பேர் என்னங்க? பழனிவேல்ராஜன் இல்லை அவர் பேர். சரி, அவங்க வீட்டில் உள்ள மனிதர்னு வச்சுக்கோங்க. முன்னாடி அமைச்சராக இருந்தார், இப்போ என்ன பண்ணுறாருன்னு கூட எனக்கு தெரில. தேவையே இல்லை, அவரையே வந்து தூக்கி போட்டாங்களா இவங்க. இப்போ அவரோட வார்த்தைகளை எடுத்துக்கிறார். அன்றே சொன்னார் பிடிஆர் சந்தானம் வந்து ஒரு கெட்ட சக்தி என்று அன்றே சொன்னார்னு சொல்கிறாங்க. அவரே வேணாம் தானே நீங்கள் தூக்கி போட்டு உக்காந்துருக்கீங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்குது இந்த விளையாட்டு. அதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து நேரடியாக பாஜகவுக்கும் சீமானுக்கும் டிஎம்கேக்கும் நடக்கிற ஒரு யுத்தம். இதில் தேவையில்லாம மக்களை பகடக்காய் ஆக்கிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியாரையும் யூஸ் பண்ணுறாங்க, மக்களையும் வந்து பகடக்காயை மாற்றி யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் 3 பேர் சண்டை போட்டுக்கோங்கடா. இப்போ மாடுபிடி தளத்தில் போய் சண்டை போடுற மாதிரி அந்த மாடு தான் இதுன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடை யாராவது பிடிச்சி கரையேறுங்கடா, நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும். நம்ம கமெண்ட் பண்ணுறது, ஆதரிக்கிறது எந்த வேலையும் பண்ணக்கூடாது. நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. வடிவேலாக இருக்கட்டும், வடிவேலில் திட்டுறதுக்கோ எதுவும் பேசுகிறதுக்கு உரிமை உள்ளவங்க வந்து விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியும் மகன்களும் தான். ஆனால் யார் யாரோ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, சேரை போட்டுக்கிட்டு ஒரு நாளுக்கு நாலு ரூமில் உட்காந்துக்கிட்டு.
அதுக்கப்புறம் வந்து இப்போ சந்தானம், இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளை நிறைய சிரிக்க வச்சுருக்காங்க. நிறையா டிப்ரெஷன்லேருந்து நம்மளை மீட்டிருக்காங்க. இன்றைக்கும் சந்தானத்தோட சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சுந்தரி அந்த காமெடியாக இருக்கட்டும், இந்த இப்போ நான் போடுறேன் பாருங்கள், அந்த இவரோடது உதயநிதி ஸ்டாலின், ஓகே ஓகே, இதெல்லாம் இந்த காமெடியெலாம் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக சிரிக்க வச்சிருக்கு. சந்தானம் காமெடியெலாம் சும்மா சொல்லக்கூடாது, எக்கச்சக்கம். அங்கே இரவா இங்கே பகலான்னு அந்த காமெடி வசனமே இல்லாட்டாலும் அது பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ சிரிப்பு வரும். இது மாதிரி சந்தானத்தோட எத்தனை காமெடி நமக்கு சிரிப்பு கொடுத்துருக்கு. நம்மளை சிரிக்க வச்ச மனுஷனை தேவையே இல்லாமல் சீண்டி அசிங்கப்படுத்துகிறாங்க. அதுக்கும் நம்ம வந்து ஆமாஞ்சாமி போட்டோம்னா நமக்கு இங்கே இருக்கிறது மூளையா இல்லை களிமண்ணா நம்மளே யோசிக்கணும், சரிங்களா? நம்ம கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் சந்தானத்தை திட்டுனோம்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்றுக்கு போகிறோமா, சர்ச்சுக்கு போகிறோம், மசூதிக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், நம்ம எல்லா வேலையும் பண்ணிவிட்டு சந்தானத்தை திட்டக்கூடாது, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டோம், ஆனால் வேறு எவனையாவது பலிகடை ஆக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை நம்ம அதுக்கு ஜால்ரா போடாமல் இருந்தால் போதும். தூரம் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கணும். நம்ம இந்த கமெண்ட்டில் கிறுக்கிறது, லைக் பட்டனை தட்டுறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். என்கிட்ட தெளிவாக இருக்கீங்களே, என்னோடய வீடியோக்கெல்லாம் லைக் போடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கீங்களே, ஏண்டி கமெண்ட்டை அமர்த்தி வச்சுட்டு உனக்கெல்லாம் லைக் தேவைப்படுது அப்படின்னு போடக்கூடாது, எவ்வளோ தெளிவாக இருக்கீங்க. நானும் போடாட்டாலும் பரவாயில்ல, நான் யூடியூபரே கிடையாது, நான் சும்மா பேசுகிறதுக்கு தான் வந்திருக்கேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இங்கே யாருங்க அப்படி இருக்கா? யார் இருக்கா? அம்மா சாமி என்னது இந்த இவர் மாதிரி ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, ஐயா நான் அது என்ன பேர், கபாலி அப்படின்னு சொல்லுவேன் பார்த்தியா அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, அது மாதிரி ஏதோ நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம், நம்ம ஏதோ ஒரு புரிதலோடு இருக்கோம், அதை கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லுவோம் தான் நான் நினைக்கிறேன். நான் பேசுகிற விதம் தான் கொஞ்சம் கொச்சை தமிழில் நான் பேசிகிட்டு இருக்கேன் ஒழிச்சு என்னால் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது என்ன நடக்குதுன்னு. என்னோடய பேச்சு போய் பெருசாக சேர போகிறதில்ல. மதன் கௌரி மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது நான், சரிங்களா? எல்லாமே இதில் நிறைய பிளானு என்னென்னமோ இருக்குது. அதனால் என்னோடய பேச்சு வந்து டக்குன்னு போய் அப்படியே நம்ம பேசின உடனே அப்படியே டக்கு டக்குன்னு ரீச்செல்லாம் ஆகாது. ஆனால் ஒரு 10 பேருக்காவது யோசிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் அவநம்பிக்கை ஆகுது. நம்ம பொம்பளைன்றதுனாலேயே அவநம்பிக்கையை விதைச்சிடுறாங்க. என்ன பண்ணுறது? திமுக மொத மொத திமுகவோட அடிப்படை கொள்கையை வேறு அவங்க கட்சி இல்லாத பெண்களை இருந்தாங்கன்னா அவங்கள பெண்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒன்று ஐயர் வீட்டு பொண்ணாக இருக்கான்னு பார்க்குறாங்க, இல்லாட்டி எதிர்கட்சிக்காரங்களா, இது ரெண்டு தான் பார்க்குறாங்க. அவங்க பெண்ணுன்றதே மறந்துடுறாங்க. இந்த அம்மா இருக்காங்களே, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் ஃபேமிலி என்ன ஃபேமிலிங்க? குமரி அனந்தன் ஐயாலாம் சுதந்திர போராட்ட வீரர், அவர் ஒரு காந்தியவாதி.
காங்கிரஸ்லையே இருந்தவர். அவரோட பொண்ணு அது காங்கிரஸ்லேயே இருந்திருந்தா கூட அதுக்கு நல்லா இருந்திருக்கும் போல். அவங்க பிஜேபிக்கு வர்றாங்க. வந்தால் என்ன பாடுபடுத்துனாங்க? தமிழிசை சவுந்தரராஜனை ஒரு பெண்ணுன்னு நினச்சாங்களா? அவங்களோட ஹேர் ஸ்டைலை பாடாப்படுத்தி அவங்க கடைசியில் எல்லாம் கேர் பின்னை போட்டு பின்ன ஆரம்பிச்சிட்டாங்க, பரட்டையாக காட்ட ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் பாடாப்படுத்துனாங்க. அவங்க பேசுகிறதையே மிமிக்ரி பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன செஞ்சாலும் நக்கல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவங்கள போய் இதாக போட்டாங்க, ஆளுநராக. நிம்மதியாக கடை ராணி மாதிரி இருந்துக்கலாம், நல்லா சாப்பிட தூங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக ஏதாவது விழா நடந்துச்சுன்னா வேடிக்கை பார்க்க அப்படி கொண்டு போய் விட்டுட்டாங்க. இன்றைக்கி தமிழிசையை பற்றி யாராவது வாய் திறக்கிறாங்களா? ஆனால் அவங்க தமிழ்நாட்டில் பிஜேபியோட மாநில தலைவராக இருந்தப்போ என்ன பாடுபடுத்தினாங்க? பொண்ணுன்னு நினச்சாங்களா? ஒரு என்ன சொல்கிறது, காங்கிரஸ் பாரம்பரியத்திலேருந்து வந்தவங்க அப்படின்னு ஏதாவது நினச்சாங்களா? இங்கே அதுதான், பெண்களையே மதிக்க மாட்டாங்க. ஆனால் பெண்ணுரிமை விளக்கமாறு வெட்டி மாதிரி நினத்தே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பெண்களையே மதிக்க மாட்டாங்க.